அனைவருக்கும் வணக்கம். அரசு துறைகளில் அனைத்து துறைகளிலும் வந்து வேலைவாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து அரசு வந்து வேலைவாய்ப்பு வந்து எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து அரசு துறையில வந்து வேலைவாய்ப்பு வந்து எப்படி எடுக்கிறாங்க? ஒன்று வந்து தேர்வு மூலியமா எடுப்பாங்க. அதாவது கல்வி அடிப்படையில் வந்து தேர்வு வச்சு தேர்வு மூலியமா எடுப்பாங்க. இன்னொன்று வந்து தேர்வு நடத்தாம வேலை எடுக்கிற வேலையாட்களும் இருக்கிறாங்க. இப்போ தேர்வு இல்லாத வேலைகள் வந்து என்னென்ன வேலை? இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம வந்து பள்ளிக்கூடம், இந்த அங்கன்வாடி ஆயா வேலை, அதே போல் வந்து தூய்மை பணியாளர்கள் வேலை, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து தேர்வு இல்லாமல் வந்து அரசு வந்து அந்த அந்த பகுதி மக்களை வந்து தேர்ந்தெடுத்து வந்து இது வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ வந்து அந்த வேலை வாய்ப்பு வந்து யாருக்கெல்லாம் போகுது அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது. அந்த வேலை வாய்ப்பு வந்து ஒரு கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கும் தாய் தந்தை இழந்த ஒரு பெண்ணுக்கும் போனால் வந்து பாராட்டுக்குரியது ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் வந்து அரசு வந்து அது செய்யுதான்னு கேட்டால் செய்யுது, ஒரு சிறிது அளவு செய்யுது. அது வந்து பெரிய அளவில் வந்து அது வந்து செய்யலை. ஏன்னா வந்து ஒரு பர்சன்டேஜ் அளவில் வந்து ஒதுக்கி இந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த அந்த மாதிரி பெண்களுக்கு. எத்தனையோ பெண்கள் வந்து கணவனை இழந்து தாய் தந்தை இழந்த பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை வந்து எப்படி வழி நடத்துறது அப்படி என்பது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து அரசு தான் வந்து முன்னெடுத்து இதை இந்த மாதிரியான பெண்களுக்கு வந்து மறுவாழ்வு கொடுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. கணவனை இழந்த பெண்ணாக இருக்கட்டும், தாய் தந்தையை இழந்த பெண்களாக இருக்கட்டும், இந்த கிராம பகுதியில் வந்து பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா வந்து ஒரு குடும்பத்தை வழி நடத்துவது வந்து மிகப்பெரிய ஒரு கடினம். இப்போ நகர்ப்புறத்தில் இருக்கிற பெண்கள் வந்து ஈஸியாக வந்து அதை வந்து கையாளுவாங்க. அதே போல் படித்த பெண்களும் வந்து ஈஸியாக வந்து காலங்கள் மாற வந்து அவங்களுக்கு அந்த நினைவுகள் மறந்து அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து தொடருவாங்க. ஆனால் வந்து கல்வி அறிவு இல்லாத பெண்கள் வந்து இன்னும் கிராமத்தில் வந்து கணவனை வந்து ரொம்ப கடினமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு முன்னோட்ட வீடியோவை தான் இது போடுறோம். மற்றபடி வந்து இதை பற்றி நம்ம விரிவாக டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அரை மணி நேர வீடியோவை வந்து நம்ம வந்து போடணும். அதுக்கான புள்ளி விவரத்தோடு நம்ம எடுத்து போட்டால் வந்து நல்லா இருக்குன்றதுக்காக தான் வந்து ஒரு முன்னோட்டமான ஒரு வீடியோவை தான் வந்து இது போடுறோம். இது ஒரு ட்ரெய்லர்னு வச்சுக்கலாம், அதை மாதிரி தான் அதை மாதிரி போடுறோம். ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக வந்து இதை பற்றி வந்து விரிவான ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து கூடிய விரைவில் வந்து நம்ம போடுவோம். உங்களுடைய ஆதரவு நோக்கி நாங்கள் காத்திருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு நோக்கி என்றென்றும் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.